தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் இயேசுடைய நாமத்தினால் ஒன்றாய் கூடியிருக்கிறோம். இப்பொழுது ஜெபம் செய்ய இருக்கிறோம். எந்தவித பராக்கிற்கும் இடம் கொடாமல் குடும்பமாய் இணைந்து இதோ இந்த வேளையிலே இந்த நாள் முழுவதுமாய் இறைவன் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். அதனைத் தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே நம்மை நம்முடைய குடும்பத்தை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஜெபம் செய்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு வலிமையை தருகிறார், நம்பிக்கையை கொடுக்கிறார். ஜெபத்தின் வழியாய் ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை துடைக்க வருகிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற நம்பிக்கையோடு பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு நம்முடைய வானக தந்தையிடத்திலே நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த இரவு வேளையிலே நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். இயேசுவே வாரும், தந்தையே வாரும், தூய ஆவியானவரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். இயேசுவே வாரும், தந்தையே வாரும், தூய ஆவியானவரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பீராக. எங்கே என் பெயரால் இரண்டு அல்லது மூன்று பேர் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இதோ எங்கள் மத்தியில் நீர் பிரசன்னமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே இருக்கிறது. நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்திலே பாடல் பாடி ஜெபம் செய்வோம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் அன்பானவர். நாம் பயப்பட தேவையில்லை. அவர் நம்முடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். அவர் நம்முடைய துணையாளராய் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய், நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து நம்மை தேற்றக்கூடியவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் தாமே இதோ இந்த இரவு வேளையில ஆசீர்வாதமாய் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசனம் இரண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் நான்காம் வசனம். கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். ஆண்டவரே, இந்த வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதலுக்காய் நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த உணவுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்களை அற்புதமாய் பார்த்து பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே எந்த விபத்தும் நேராதபடியாய் நீர்தாமே அற்புதமாய் எங்களை பாதுகாத்து வழி நடத்தினீரே ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்தினீரே. நாங்கள் நினைத்த எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு வெற்றியாய் முடியும்படியாய் செய்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையிலும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோமோ அவர்களையெல்லாம் ஆண்டவரே நீர் தொடும், அவர்களையெல்லாம் ஆசீர்வதியும். குறிப்பாக குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதற்காய் ஜெபம் செய்கிறோம் ஆண்டவரே. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகளினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் மாற வேண்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் நீர் ஆசீர்வதிப்பீராக இயேசு ஆண்டவரே. இதோ பொருளாதார சிக்கல்களோடு எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறார்கள். எப்படி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நானும் என்னுடைய குடும்பமும் வெளியே வரப்போகிறோமோ என்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே நீர் அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், அவருடைய துளை தொழிலின் வழியாய் நல்ல ஒரு பொருளாதாரம் முன்னேற்றத்தை கொடுத்து வழிநடத்துவீராக. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து இதோ கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த குடும்பத்தார், இந்த பெற்றோருடைய மன வேதனைகளையும் பயத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். அந்த பிள்ளைகள் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாக, இன்னுமாக அவருடைய எதிர்காலம் ஆசீர்வாதமானதாய் இருக்கும்படியாய் நீரே வழி நடத்துவீராக. எல்லா நோயாளர்களுக்காகவும் இதோ இந்த இரவு வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருப்பவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, இவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. மனச்சோர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இவர்கள் ஆறுதலை தேடி இருக்கக்கூடிய வேளையில உம்முடைய வசனத்தினால் நீரே இவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. நாளைய நாள் வெற்றியின் நாளாக, மகிழ்ச்சி நாளாக இந்த பிள்ளைகளுக்கு இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ குடும்பத்திற்காய் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. நீரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து பாதுகாத்து வழிநடத்துவீராக. நல்லாயனே இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்கள் வீட்டின் தலைவராய் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இந்த இரவு வேளையிலே மன நிம்மதிக்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியை தாரும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொன்னவரே, உம்முடைய அமைதியினால் நிரப்புவீராக. நோயாளர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் ஆண்டவரே, அமைதி தேடி அலையக்கூடிய பிள்ளைகளுக்கு அமைதியை தாரும். எந்த ஆபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் சிறப்பாக பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் இந்த இரவு வேளையில உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.